தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அர்ஜுனன் இவன் வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிட்டான். அங்க வந்து அஸ்திரங்களை இந்திரனிடமிருந்து பெற்றுக்கொள்கிறான். கூடவே அந்த நாட்டியம், பாட்டு, அதுக்கப்புறமா அந்த வாத்தியம் இதையெல்லாம் கத்துக்கிறான். ஊர்வசியுடைய சாபம் கிடைக்கின்றது. ஆனா அந்த சாபமே அவனுக்கு வந்து ஒரு வரமாக போகின்றது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து ஐந்து வருடம் அங்க சொர்க்கத்தில் இருந்தான் அப்படின்னு சொன்னா அதை பூலோகத்துடைய ஐந்து வருடங்களா கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனன் அங்க சொர்க்கலோகத்துக்கு போன காலகட்டத்துல பூமியில என்ன நடந்தது அப்படின்னு. முக்கியமா நம்ம திருதராஷ்டிரன் அவர் வந்து சஞ்சயனை கூப்பிட்டு தன்னுடைய மன கஷ்டத்தை எல்லாம் கொட்டி தீர்க்கிறார். என் புள்ள துரியோதனை, ஆனா இன்னும் அவன் வந்து திருந்தினா மாதிரி தெரியலையே, மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து ஏதாவது பண்ணணும் அழிக்கணும் இப்படியே நினைச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் நான் நடக்கிற காரியமா? அவன் சேர்ந்திருக்கிறது யாரை பாரு, கர்ணன். அவன் வந்து அஜாக்கிரதையானவன். திருதராஷ்டிரன் சொல்றாரு, அஜாக்கிரதையானவன், தயாள குணம் அதிகம் உள்ளவன். துரோணர் அவரோ வந்து வயசுல மூத்தவர். அர்ஜுனனுடைய கோபத்தை யாரால தாங்க முடியும்? அவனுடைய பானங்களை யாரால் எதிர்க்க முடியும்? அந்த அர்ஜுனனுக்கு முடிவு வந்தாதான் இவங்க தப்பிக்க முடியும். ஆனா அர்ஜுனனை வந்து முடிக்கிற அளவுக்கு யாருக்காவது இங்க பராக்கிரமம் இருக்கின்றதா? இப்போ அந்த வஜ்ராயுதத்தை ஒரு மலை மேல போட்டா கூட கொஞ்சம் மலை மிச்சமா இருக்கும். திருதராஷ்டிரன் சொல்றாரு, இந்த வஜ்ராயுதம், இந்த அஸ்திரத்தை நீங்க ஒரு மலை மீது ஏவினீங்க அப்படின்னு சொன்னா அந்த மலையே சுக்கு நூறா உடையாம கொஞ்சம் எங்கேயாவது அந்த மலை மிச்சம் இருக்கும். ஆனா அர்ஜுனனுடைய பானம் விழுந்ததுன்னு சொன்னா அது கூட மிச்சம் இருக்காத. இந்த சூரியன் எப்படி தன்னுடைய கதிர்களால் எல்லாவற்றையும் சுட்டெரிப்பது போல இந்த அர்ஜுனன் அவனுடைய பானத்தால் எல்லாரையும் சுட்டெரிச்சிருவானே. இதுல இருந்து எங்கேருந்து தப்பிக்கிறது? எனக்கு வந்து இந்த வெற்றி அப்படின்றதே கண்டு கட்டின தூரம் வரைக்கும் தெரியல. இப்போ சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு பதில் கூறுகிறான். மன்னா, நீங்க வந்து உங்க பையனை பத்தி சொன்னதெல்லாம் நிஜம்தான். இந்த அர்ஜுனன் அவனை வந்து எதிர்ப்பதற்கு இங்க யாரும் பிறக்கவில்லை. திரௌபதியை வந்து அன்னைக்கு சபைக்கு நடுவுல கொண்டு வந்து அந்த அளவுக்கு அவமானப்படுத்தினார்கள். இந்த கர்ணன், துச்சாசனன் இவங்கெல்லாமும் சேர்ந்து அந்த மகேஸ்வரர் அவரால கட்டப்பட்டும் அர்ஜுனன் கதை முடியவில்லை.
ஏன்னா அந்த மலையில நடந்த சண்டை இருக்கு இல்லையா, இத சஞ்சயன் சொல்றான். அந்த மகேஸ்வரனே இவனை வந்து கட்டினார். இரண்டு நாழிகை நேரம் அவன் மயக்கமா இருந்தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா உயிர் போகவில்லை. அப்ப அந்த மகேஸ்வரனே கட்டியும் கூட இவன் கதையை முடிக்கவில்லை அப்படின்னு சொன்னா அப்பேற்பட்ட ஒரு வீரனை வேற யாராலையாவது வெல்ல முடியுமா? இதுல துரியோதனன் வேற தொடையில வந்து உக்காரு. அதனாலதான் பீமன் சொல்லியிருக்கான், உன் தொடையை பிளந்து நான் உன் உயிரை குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த பாண்டவர்களெல்லாம் அந்த தேவர்களாலும் வெல்ல முடியாதவர்கள். அவங்க திரும்பி வந்த உடனே அநேகமா உங்க புத்திரர்களுக்கெல்லாம் சர்வநாசம் செய்வார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். கவனிக்கணும், திருதராஷ்டிர மகாராஜா அவருடைய மனக்குமுறலை, மன கஷ்டத்தை வந்து சஞ்சயன் கிட்ட சொல்லியிருக்காரு. சஞ்சயன் தான் வந்து அந்த குருட்சேத்திர யுத்தத்தையும் இவருக்கு நேர்ல இவரால கண்ணுல பார்க்க முடியாதுன்றதுனால சஞ்சயன் தான் என்ன நடக்கின்றதுன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு சஞ்சயன் மன்னனுக்கு நெருக்கமானவர், நம்பிக்கைக்குரியவர். ஆனாலும் பாருங்க, அவருடைய கஷ்டத்தை சொல்றாரு. அவரை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக கூட சஞ்சயன் அப்படிலாம் இல்லைங்க, அது பாண்டவர்கள் வந்து அதெல்லாம் திரும்பி வரமாட்டாங்க, இல்லை அந்த பதிமூணாவது வருஷம் எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சிட்டா மறுபடியும் பன்னெண்டு வருஷம் அவங்க காட்டுக்கு போனோம், இப்படியே திருப்பி திருப்பி நம்ம ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாம் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆறு இல்லைங்க, நீங்க வந்து அப்படிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க, ஏன் அந்த துரோணர் வயசாயிட்டா என்ன, அவருக்கு என்ன பராக்கிரமம் குறைஞ்சிருமா? இல்லை உங்க பசங்க தான் எடுத்துக்கங்க, துரியோதனன் கர்ணன் இவங்கெல்லாம் மட்டும் என்ன அந்த பயிற்சி எடுத்ததுல ரொம்ப குறைவா? அவங்களும் பராக்கிரமசாலிகள் தான், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். இப்படி எதுவுமே சொல்லலை. ஏன்னா ஒரு ராஜா ஃபார் that matter நம்மளுடைய டே டு டே லைஃப்ல ஒருத்தர் நம்மளை நம்புகின்றார், நம்ம வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கின்றார் அப்படின்னும் போது இது சகஜம்தான். கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது நாம உடனே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக எதையாவது ஒண்ணு சொல்லுவோம். ஆனா அது வந்து அந்த நேரத்துக்கு அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும், அவர் ஒரு சமாதானத்தை, திருப்தியை கொடுத்தாலும், நிம்மதியை கொடுத்தாலும் அது நாசத்தைத்தான் விளைவிக்கும். இப்போ சொல்லலாம், பொய்மையும் வாய்மை உடைத்து அப்படின்னு. இந்த நேரத்துல வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, மனசொடிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக நாங்க இந்த மாதிரி சொன்னோம் அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கலாம். ஆனா பாருங்க, பொய்மையும் வாய்மை உடைத்து புரை தீர்த்த நன்மை பயக்குமனின், அங்க வெறும் நன்மை பயக்குமனின்னு சொல்லல, புரை தீர்த்த குற்றம் குறைகளற்ற நன்மை அது செய்யுமானால் அப்போ வந்து பொய்யானது உண்மையாக கருதப்படும் அப்படின்றார் வள்ளுவர். இந்த இடத்துல நாம இந்த மாதிரி பொய்யா ஏதாவது சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா அது நிலைக்காது. பின்னாடி அந்த நிஜமான சோகம் வரும்போது அதை தாங்க முடியாதா? நீ எல்லாம் இப்படி சொன்னியே, நம்பிந்தன, நீதானே வந்து எனக்கு தைரியம் கொடுத்த, அப்படிலாம் ஆகாது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அவங்க வரமாட்டாங்க, அவங்கள வந்து கண்டுபிடிச்சிடலாம், நம்ம பசங்க பராக்கிரமசாலிகள், இப்படிலாம் சொல்லியிருந்தியே, கடைசியில இப்படி நான் ஏமாத்துட்டேனே, அந்த அடி ரொம்ப பலமாக இருக்கும். அதனால தான் சஞ்சயன் இங்க உண்மையை மட்டுமே கூறுகின்றான். இது நமக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு பல நேரங்கள்ல கஷ்டமா தான் இருக்கும். என்ன சார் அவரே வந்து கஷ்டப்பட்டுனுக்கிறார், அந்த நேரத்துல போயிட்டு நம்ம டகால்னு போட்டு வச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது ஒவ்வொருத்தரையும் அந்தந்த சுச்சுவேஷனை பொறுத்தது. இது வந்து இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு பிளாக் அண்ட் ஒயிட்டா யாராலையும் சொல்ல முடியாது நண்பர்களே. இப்போ திருதராஷ்டிரன் சஞ்சயன் கிட்ட சொல்றார், இந்த கடுமையான சொற்களை பேசுவான கர்ணன், அவனால இப்ப என்ன நடந்தது? எப்போ திரௌபதி அந்த சபைக்கு வந்தாலோ அதுவே இவ்வளவு பெரிய பகையாக முடிந்ததற்கு காரணம் என்ன? திருதராஷ்டிரர் அவருடைய மனக்குறைய சொல்றார். என்ன கண்ணில்லாதவன், அறிவில்லாதவன், செயலாற்ற முடியாதவன் அப்படின்னு நினைச்சு அந்த மூடர்களாகிய கர்ணன் சகுனி அவங்க கிட்ட போய் சேர்ந்தான் என் மகன் துரியோதனன். இதுல திருதராஷ்டிரருக்கு கண் பார்வை கிடையாது, அதை ஒத்துக்கலாம். ஆனா அதுக்காக அவருக்கு அறிவே கிடையாது அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்லையா? செயலாற்ற முடியாதவன் அப்படின்னா அப்படி இல்லை. அவரும் வந்து இளமை காலத்துல ஒரு அரசருக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் கற்றுக்கொண்டார் அப்படின்றத நம்ம பார்த்தோம் முடிந்த அளவுக்கு. அப்படி இருக்கச்ச அவரை வந்து செயலாற்றல் இல்லாதவர் ஆர் அறிவில்லாதவர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, சரி இப்படித்தான் முடிவு பண்ணாங்களே, யார்கிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா திருதராஷ்டிரரே சொல்றாரு, இந்த மூடர்களான கர்ணன் சகுனி அவங்க கிட்ட போய் சேர்ந்துட்டான். இப்போ என்னுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு கூட விருப்பப்படுறதில்லை துரியோதனன். அந்த கர்ணனும் சகுனியுமா சேர்ந்து இவன் பக்கத்துல அந்த தோஷங்கள், அதாவது பாவங்களை எல்லாம் வளர்த்து விட்டுட்டு போறாங்க. அந்த அர்ஜுனன் காண்டவ வனத்தையே எரித்தவன், அந்த கிருஷ்ணருடன் கூட சேர்ந்தவன், இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா இதுல அந்த அர்ஜுனன் அப்படியே சும்மா வீசுற பானங்களே வந்து எல்லாரையும் நாசப்படுத்தும் அப்படின்னும் போது அவன் கோபத்தோட ஒரு பானத்தை வீசினான் அப்படின்னு சொன்னா இவங்களால நிக்க முடியுமா?
அர்ஜுனன், பீமன், எல்லாத்துக்கும் மேல அவர்களோடு இருக்கின்ற கிருஷ்ணர், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் என் பசங்க, அவங்க மந்திரிங்க, கூட இருக்கவங்க, இவங்க யாருமே அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்னு வருத்தத்தோடு பேசுகிறார் திருதராஷ்டிரன். சரி, இங்க ஹஸ்தினாபுரத்துல இப்படின்னா அந்த காமியக வனத்துல மீதி நாலு பாண்டவர்கள் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா, இதுல அந்த வேட்டைக்காக அந்த மான் வேட்டையாடுகின்றார்களாம். அதற்காக யுதிஷ்டிரர் வந்து கிழக்கு திசைக்கு போகின்றார். அதுக்கப்புறமா பீமன் வந்து தெற்கு திசைக்கு போகின்றான். நகுல சகாதேவர்கள் அந்த வடக்கு மேற்கு அந்த திசைகளுக்கு போகின்றனர். இதில் பார்த்தீங்கன்னா அவர்களை நாடி ஏராளமான பிராமணர்கள் அவர்கள் கூடவே வந்திருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து திரௌபதியை தான் ஒரு பாத்திரம் கிடைச்சிருக்குல்ல, அதுல வந்து ஒரு தாய் போல அவங்களுக்கு உணவிட்ட பிறகு அதுக்கப்புறம்தான் வந்து திரௌபதி புசிக்கின்றாளாம். அர்ஜுனன் அவன் வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிருக்கான். இவங்க இந்த மாதிரியே காமியகவனத்துல ஐந்து வருடங்களை கழிக்கின்றனர் அப்படின்றாங்க. சோ இந்த ஐந்து வருடங்கள் தான் அங்க சொர்க்கலோகத்துல நாம பார்த்த ஐந்து வருடங்கள். இப்போ மறுபடியும் ஹஸ்தினாபுரத்துக்கு போறோம். திருதராஷ்டிரன் சஞ்சயன் கிட்ட சொல்றாரு, சஞ்சயா, இந்த சூதாட்டத்துல இவ்வளவெல்லாம் நடந்திருக்கின்றது, இனிமே என்ன நடக்குமோ அப்படின்னு இரவும் பகலும் எனக்கு கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை. அந்த பாண்டவர்களால் என்னைக்கு இருந்தாலும் அவருடைய புத்திரர்களுக்கு அழிவு வரப்போகின்றது அப்படின்றத திருதராஷ்டிரர் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். அன்னைக்கு வந்து நான் எதுவும் செய்யாம இருந்துட்டேன், ஆனா இனிமே அவங்க திரும்பி வந்தா யார் யாரெல்லாம் அவங்க கூட இருக்காங்க, அந்த கிருஷ்ணரே அவங்க கூட இருக்கார், இதுக்கு மேல வந்து என் புத்திரர்களை யார் காப்பாற்றுவார்கள், அவர்கள் வீரத்துக்கு முன்னாடி யார் நிற்பாங்க அப்படின்னு புலம்பி தள்ளுறார். அப்போ சஞ்சயன் சொல்றான், மன்னா, நீங்க வந்து சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் உங்க மகன் அன்னைக்கு அவ்வளவு பெரிய தவறை செய்யும் பொழுது நீங்க வந்து அதை தடுக்கவில்லை. இப்போ சஞ்சயன் சொல்றான், நான் வந்து ஒற்றர்களை அனுப்பி அந்த பாண்டவர்கள்லாம் கானகத்துக்கு போனாங்க இல்லையா, அங்க என்ன நடந்தது அப்படின்றத நான் கேட்டுட்டு வர சொன்னேன். பாண்டவர்கள் இந்த மாதிரி காட்டுக்கு போயிட்டாங்க, நாட்டை இழந்து விட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணர் வந்து பார்க்கிறார். அவர் வந்து பார்த்துட்டு அந்த ராஜசூய யாகம் நடந்தப்போ என்னவெல்லாம் வந்து திரவியங்கள் அந்த அரசர்கள்லாம் கொண்டு வந்து குவித்தார்கள் அப்படின்றத நான் பார்த்தேன். ஆனா உங்க கிட்ட இருந்து சூது செய்து அந்த நாட்டை பிடுங்கி கொண்டு விட்டார்கள், அவர்களை வென்று உங்களது நாட்டை திரும்ப பெறுவோம் அப்படின்றாரு. இப்போ இதுல இன்னொரு ஒரு விஷயம் வருகின்றது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சஞ்சயன் சொல்றான், அர்ஜுனன் வந்து அந்த இவர்களுக்கு நடக்க போகின்ற போர்ல கிருஷ்ணர் வந்து தனது தேரை ஓட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு வாக்கை பெற்றுக்கொண்டான் அப்படின்ற குறிப்பு இந்த இடத்துல வருகின்றது கும்பகோணம் பதிப்புல. இதை பத்தி பின்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம அது வரும்போது பார்க்கலாம்.
அண்டு அங்க நடந்த இன்னும் சில விஷயங்களையும் சொல்றான். இது மாதிரி வந்து கிருஷ்ணர் வந்து அவங்களை வென்று நமது இழந்த நாட்டை பெறுவோம் அப்படின்னும் போது யுதிஷ்டர் சொல்றாரு, கிருஷ்ணா நான் வந்து அந்த பிரதிஜை செய்திருக்கின்றேன், அதனால அந்த பதிமூணு வருடங்கள் கழித்த பிறகு அதுக்கப்புறமா நாம வந்து சண்டை போடலாம் அப்படின்னு சொன்னதையும் இங்கு சஞ்சயனுடைய ஒற்றர்கள் வந்து இவங்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சஞ்சயன் திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றான். அந்த இடத்துல கானகத்துல கிருஷ்ணர் வந்து திரௌபதி கிட்ட சொன்னதாக அந்த ஒற்றர்கள் வந்து சொல்றாங்க. திரௌபதி, உனது கோபத்தால் அந்த துரியோதனன் உயிரை இழக்கப் போகின்றான். யார் யாரெல்லாம் தவறு இழைத்தார்களோ அவர்களது உடம்புகளை காக்கைகளும் கழுகைகளும் கொத்தி தின்னப் போகின்றன. பதிமூணு வருடங்கள் கழித்து அவர்களை நீங்கள் வெல்லப் போகின்றீர்கள், ராஜ்யத்தை திரும்ப பெறப் போகின்றீர்கள் அப்படின்றார். இப்போ அந்த சஞ்சயனுக்கு திருதராஷ்டிரன் பதில் சொல்றார். முன்ன ஒரு தடவை விதுரன் அவருடைய தம்பி என்கிட்ட சொன்னா வரப்போகின்றது அப்படின்னு, அவன் வரப்போகின்றதுன்னு சொன்ன யுத்தம் பாண்டவர்கள் அந்த பதிமூணு வருஷம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி வருவாங்கல்ல, அப்பதான் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன், இதுல சந்தேகமே இல்லை சஞ்சயா அப்படின்றாரு. இப்போ இங்க மறுபடியும் காமியக வனத்துக்கு வரோம். இங்க வந்து வழக்கம் போல இவர்கள் வந்து அந்த மான் வேட்டையாடுகின்றார்கள். அதுக்கப்புறம் அந்த பிராமணர்களுக்கெல்லாம் அந்த பாத்திரத்திலிருந்து உணவளித்துக் கொள்கின்றார்கள். இப்போ பீமன் தருமனை பார்த்து சொல்றான், யார் மீது இந்த பாண்டவர்கள் எல்லாம் உயிரை வைத்திருக்கின்றோமோ, யார் இல்லை அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் வந்து உயிரை விட்டு விடுவோமோ, அவன் உங்களுடைய கட்டளையால சொர்க்கலோகம் போயிருக்கின்றான் இந்திரன் கிட்ட அஸ்திரத்தை வாங்குவதற்கு. காட்டுல சுத்துறதுக்கா இந்த சத்திரியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது? நாம நாட்டை அரசாள வேண்டும். இப்படி காட்டுல வந்து சுத்திட்டு இருக்கோமே, இது நமது தர்மத்தை, சத்திரிய தர்மத்தை மீறினதாகாதா? கபடம் செய்யறாங்க ஒத்தங்க அப்படின்னு சொன்னா பதிலுக்கு நாமும் கபடம் செய்யலாம். அதையே நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப நீங்க சொன்னபடியே பன்னெண்டு வருஷம் இருந்து ஒரு வருஷம் மறுபடியும் அஞ்ஞாத வாசம், அவங்க வந்து எங்க போய் ஒழிஞ்சாலும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா மறுபடியும் பன்னெண்டு வருஷம் ஒரு வருஷம் இல்ல, அப்படி கண்டே பிடிக்க முடியல அப்படின்னாலும் பீமன் சொல்றான் யுதிஷ்டிரரை பார்த்து, நாம பதிமூணு வருஷத்தை முடிச்சுட்டு வந்த உடனே அவன் மறுபடியும் சூதுக்கு கூப்பிடுவான், நீங்களும் போவீங்க, எல்லாத்தையும் மறுபடியும் தோத்துட்டு வருவீங்க, மறுபடியும் நம்ம காட்டுக்கு வரணும், இப்படியே போயிட்டு இருக்கிறதா? இதெல்லாம் வந்து பொறுக்க முடியாது. நீங்க வந்து அர்ஜுனனை திருப்பி அழையுங்கள், கிருஷ்ணரை சேர்த்துக் கொள்வோம், நாம் இப்போதே போய் அவர்களை தோற்கடித்து கொன்றொழித்து நாம் இழந்த நாட்டை பெறுவோம் அப்படின்றான் பீமசேன். எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படி எல்லாரையும் தோற்கடிச்சிட்டு அந்த துரியோதனாதிகளை கொன்றொழித்த பிறகு அதுக்கப்புறம் வேணா நீங்க திரும்பி காட்டுக்கு வந்துருங்க அப்படின்றான். இதை கேட்ட உடனே யுதிஷ்டர் பீமன் கிட்ட சொல்றாரு, பீமசேனா, இப்ப நான் சொல்றேன், இந்த பதிமூன்று வருட காலம் கழிந்த பிறகு அர்ஜுனனுடன் கூடி நீ அந்த துரியோதனனை கொல்வாய், இழந்த நாட்டை நாம் பெறுவோம், நான் இப்போ உனக்கு சொல்றேன் அப்படின்றார். இவங்க இது மாதிரி பேசிட்டு இருக்கும் போது ஒரு முனிவர் வருகின்றார். இப்பதான் வந்து அந்த நள தமயந்தி சரித்திரத்தை யுதிஷ்டிரருக்கு சொல்ல போகின்றார். அடுத்த பதிவுல நாம் அந்த நள தமயந்தி கதையை பார்ப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.